உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் நம்மோடு நாற்பத்தி ரெண்டு வருட காலமாக கனடிய அரசியலில் நகர்ந்து வரும் நிகழ்வுகளும் உலகப்பரப்பில் மாற்றங்கள் எவ்வாறு சாதக பாதகமான நிலைகளை மக்களுக்கு ஏற்படுத்தும் என்று ஆராய்ந்து மிகவும் துல்லியமாக மக்களுக்கு எடுத்து கூற நம்மோடு சாமி அப்பாத்துரை அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சங்கர் அவர்களே, வணக்கம் நேயர்களே.
நல்லது. முதலில் நான் உங்களிடம் முன்வைக்க வேண்டிய கேள்வியாக, கனடிய அரசியல் பரப்பில் இப்பொழுது சில சில மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. குறிப்பாக ஸ்டூடெண்ட் விசாவில் கனடாவுக்கு வந்த மாணவர்கள் அதிக அளவில் வந்தபடியால் அவர்கள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். இந்த மாற்றமானது எந்த வகையில் இங்கே புலம்பெயர்ந்து படிக்க வரும், அதாவது மாணவர் விசாவில் வரும் மாணவர்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்த போகின்றன?
ஆம், குறிப்பாக சொல்ல போனா கனடா மட்டுமல்ல, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் வெளிவாரி மாணவர்களை உள்வாங்கிக் கொள்வதிலே மூன்று விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று, வெளிவாரி மாணவர்கள் இப்ப ஜெர்மனி போன்ற நாடுகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் உள்வாரியோ வெளிவாரியோ அந்த நிதி கட்டணங்களிலே வேறுபாடு இல்லை. ஆனா இப்ப கனடாவை எடுத்துக்கொண்டால் கனடாவிலே உள்வாரி மாணவர் ஒரு ஒன்பதினாயிரம் டாலர் கட்டி ஒரு குறிக்கப்பட்ட காலத்திலே படிக்கிறார் என்றால் வெளிவாரி மாணவர் பதினெண்ணாயிரம் டாலர் என்று சொல்லி அதிக அளவு பணத்தை கட்டி அதே கம்ப்யூட்டர், அதே லேப்டாப், அதே மேசை, அதே கதிரை, அதே லெக்சரில் ரெண்டு பேர் படிக்கிறார்கள். ஒருவர் டபுளாக பே பண்றார், மற்றவர் குறைவாக பே பண்ணுகிறார்கள். இதனாலே நான் மேலிருந்து வாரியாக பார்த்தால் கனடாவுக்கு ஒரு லாபம் இருக்கிறது. ஒன்றல்ல, மூன்று லாபம் இருக்கிறது. முதலாவது லாபம், இந்த வெளிநாட்டு காசு கனடாவுக்குள்ளே நுழைகிறது. ஏனென்றால் அவர் ரெண்டு மடங்கு காசை தருகிறார்கள். இரண்டாவது, வெளிநாட்டிலே இருந்து பெருந்தொகை காசை செலவழித்து இங்கே வந்து படிக்கிறதா இருந்தால் அவர்கள் ஓரளவு கனமான கல்வி அறிவு திறன் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் இப்படி காசை செலவழிப்பார்கள், சும்மா கொண்டே முதலிட மாட்டார்கள். ஆனபடியா அவர்கள் ஓரளவு சராசரி மாணவர்களை விட திறனிலும் ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜிலே உயர்வானவர்கள். மூன்றாவதாக, அவர்கள் இங்கே வேலை படிக்கிற காலகட்டத்திலே, அதாவது இந்த கொரோனா வியாதி வந்ததுக்கு பிறகு எத்தனை மணித்தியாலமும் கூடிய அளவு மணித்தியாலங்கள் வேலை செய்யக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது அது கட்டுப்பாட்டின் கீழே பழைய படி ஒரு இருபது மணித்தியாலமோ குறிக்கப்பட்ட மணித்தியாலம் வேலையை செய்யலாம் என்று இருக்கிறது. சரி, அப்படி அவர்கள் வேலை செய்கிற போது அவர்களுக்கு நேரடியாக வேலை அனுபவம் கிட்டுகிறது.
இப்ப உதாரணமாக சொல்ல போனா நோர்வே உலகத்திலே தரமான கல்வி வழங்குகிற நாடு. அப்படியான நாடுகள்ல அவர்கள் வகுப்பறையிலிருந்து படிக்கவே இல்லை. அதிகமான நேரம் அவர்கள் ஃபேக்டரிகள் ஆபீஸில் இருந்து படிக்கிறார்கள், டைரக்ட் எஜுகேஷன். அப்ப அந்த வகைக்கு கனடா இன்னும் உயரவில்லை. அப்ப அப்படியானால் அவர்களுக்கு வேலை அனுபவம் இருக்கிறது, கல்வி அனுபவம் இருக்கிறது, ஒரு சமுதாயத்தில வாழ்ற அனுபவம் இருக்கிறது. ஆகவே இந்த மனிதவள தட்டுப்பாடு என்பது இப்ப ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. உதாரணமாக தென்கொரியாவை எடுத்துக்கொண்டா இப்ப தென்கொரியாவிலே மக்கள் தொகை குறைந்து கொண்டு போகிறது, ஜப்பானிலே குறைந்து கொண்டு போகிறது, அதை விட சுவிட்சர்லாந்தில குறைகிறது. அதாவது எங்களுடைய மக்கள் தொகை பெருகாமல் வற்றி கொண்டு வருகிறது. அப்படியானால் இந்த மனிதவள தட்டுப்பாடு என்பது வளர்ந்த நாடுகள், மேற்கத்திய நாடுகளிலே, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த வளர்ந்த நாடுகளுக்கு படிக்க வந்து இங்கே தங்குறவர்களுக்கு இந்த நாடு தேவைப்படுவதை விட இந்த நாட்டுக்கு அவர்கள் தேவைப்படுகிறார். That is a naked truth. ஆக நாங்க பக்கசார்பாக இருக்க முடியாது.
ஆனால் இப்பொழுது அண்மை காலங்களில் செய்திகளூடாக கனடிய தரப்பிலிருந்து கூறப்படும், அதாவது கனடா அரசாங்க தரப்பிலிருந்து கூறப்படுகிறது, இந்த மாதம் அதாவது டிசம்பர் மாதம் ஒன்று தசம் நான்கு மில்லியன் ஸ்டூடெண்ட் விசாக்கள் வந்து முற்றுப்படுகின்றன, அவர்களை புதுப்பிக்க முடியாது என்று.
ம் ம் ம்
ஆனால் இனி எதிர்வரும் மாதங்களில் ஜனவரி பிப்ரவரியில் இவ்வாறான காலாவதியான விசாக்கள் வரப்போகின்றன.
ம்
ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் இந்த மாணவர்களின் அடுத்த செயற்பாடு என்னவாக இருக்க வேண்டும், எப்படி இது மாறப்போகிறது?
ஓகே, நீங்கள் குறிப்பிட்டது ஒன்று நான் சொல்லுகிறேன். இந்த ஸ்டூடெண்ட் விசா என்பது தொடர்ந்து மூக்கு இருக்கும் வரைக்கும் சளி இருக்கிற மாதிரி இருக்கும். இது அரசாங்கங்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே தளம்பல் வருகிற போது, வீட்டு வாடகை உயர்ற போது மக்களை திருப்தி படுத்தி கொள்வதற்காக சில அப்படியும் இப்படியும் செய்யலாமே தவிர இவர்கள் வருகை தொடர்ந்து இருக்கிறது. என்னங்கிட்ட இலங்கை எடுங்களேன், இந்தியாவை எடுங்களேன், எஸ் டபிள்யூ ஆர் பண்டாரநாயக்கா, ஜவஹர்லால் நேரு மற்றும் சுந்தரலிங்கம், செல்வ தந்தை செல்வா போன்றவர்கள் எல்லாம் இங்கிலாந்து போய் படித்து வந்தார்கள். அதே படிப்பை இலங்கையில படிக்க முடிஞ்சது. இப்பொழுது டெக்னிக்கல் வழியாக இருந்தாலும் இப்ப இருக்கின்ற நிலைப்பாடு என்னவென்றால், வெளிநாட்டுக்கு வந்து ஸ்டூடெண்டாக வந்து படித்து வேலை செய்து அந்த துறையிலே அவர்கள் வேலை செய்தால் அவருக்கு லேண்டட் இமிகிரண்ட் பெர்மனன்ட் ரெசிடென்ட் கிட்டும். உதாரணமாக ரெண்டு பிள்ளைகள் எங்கள் அந்த நாட்டிலே இருந்து இங்கே வந்து அவர்கள் படித்து கொண்ட ஒரு டிப்ளமோ இன் கொமர்ஸிலே, வர்த்தகத்துறையிலே ஒரு டிப்ளமோ எடுத்தார்கள். டிப்ளமோ எடுத்து போட்டு அவர்கள் என்ன செய்தார்கள், நாங்கள் பேங்க்ல போய் வேலை செய்கிறோம் என்று சொல்லி பேங்க்ல டெல்லரா வேலை செய்தார்கள். டெல்லரா வேலை செய்த பிறகு அவர்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது அவர் சொன்னார்கள், நீங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணின அது வேறு ஒரு செக்ஷன், அது மோட்கேஜா இருக்கலாம், லோனா இருக்கலாம், அதை விடுத்துட்டு நீங்கள் டெல்லரா வந்து வேலை செய்வதனாலே உங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ட் தெரியலாம்.
அதுக்கு இங்கே எத்தனையோ பேர் இருக்கணும். ஆகவே நீங்கள் எந்த ஃபீல்டில் ஸ்பெஷலைஸ் பண்ணுகிறீர்களோ அதுவும் இப்ப கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக அவர்கள் கூட முக்கியம் கொண்டு வர்றார்கள். சில டெக்னிக்கல் ஃபீல்டிலே ஆட்களுக்கு மேற்கத்திய உலகத்தில் நிறைய தேவைப்படும். நீங்க பொட்னியில பிஹெச்டி எடுத்து ஐடியிலேயே ஒரு சும்மா டிப்ளமோ எடுத்தா ஐடி டிப்ளமோக்காரருக்கு வேலையும் கிடைக்கும், லேண்டடும் கிடைக்கும். பொட்னி பிஹெச்டிக்கு இப்போ இது தேவைப்படவே இது ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளை என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. ஆகவே இப்ப கூட அவர்கள் கனடா கவனம் எடுக்கிறது இந்த டெக்னிக்கல் ஃபீல்டிலே. இப்ப இன்னொன்று சொல்றேன் பாருங்க. அப்ப நீங்கள் வந்து ஒரு வெட்டிங் ஹாலில் வேலை செய்ய போறோன்ற ஒரு ஆள் அப்ளை பண்றேன், இன்னொருத்தர் ஃபியூனரல் ஹோம்ல வேலை செய்யறேன் அப்ளை பண்றேன். இந்த வெட்டிங் ஹாலை பொறுத்தவரை இங்க எத்தனையோ பேர் இருக்கணும், ஆனா ஃபியூனரல் ஹாலுக்கு ஆட்கள் குறைவு. இது டிமாண்ட் அண்ட் சப்ளை சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கு. அது ஏறலாம் இறங்கலாம். இன்றைக்கு டிமாண்டாக இருக்கிறது, அதுக்கு நாளைக்கு குறையலாம். ஆகவே இது ஒரு கன்ஸ்டன்டாக ஒரு ரிவர் மாதிரி போய்கொண்டிருக்கின்ற இந்த நிலைப்பாட்டிலே ஏதாவது படிப்போம் வெளிநாட்டிலே படிச்சா இங்க தொடர்ந்து இருக்கலாம் என்ற அந்த காலம் போய்விட்டது. நீங்க வர முந்தைய எந்த ஃபீல்டில் படிக்க போறீர்களோ அதிலே என்னென்ன வாய்ப்பு. அடுத்ததாக இப்ப என்ன நடக்கிறதுன்னு சொன்னா அரசியல் மக்கள் பார்வை, கனடியர் பார்வை, கனடாவின் எதிர்கால பார்வை, இந்த ரெண்டு பார்வை இருக்கிறது. எதிர்கால பார்வை என்றால் வெளிநாட்டு மாணவர்கள் நிறைய வரட்டும், நிறைய காசை கொண்டு வரார்கள், இளையவர்கள் படிக்கிறார்கள், மனிதவள தட்டுப்பாட்டை தீர்ப்பார்கள். ஆனால் அரசியல் பாக்கம் பார்க்கிற போது இப்பொழுது மக்கள் சொல்றார்கள், இந்த வீடுகள் இந்த வாடகைகள் எல்லாம் கூடிவிட்டது, அந்த இந்த வேலையை இப்படியான மாணவர்கள் படிப்பதற்கு பதிலாக வேலையில மெனக்கெடுகிறார்கள். அப்ப நாங்கள் அடிப்படை சம்பளத்துக்கு பதினெட்டு டாலருக்கோ இருபது டாலருக்கோ உழைக்கலாம கிடக்கு, அவர்கள் பத்து டாலருக்கும் உழைக்க தயாராக இருக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அப்ப அதனாலே என்றால் மக்களை திருப்திப்படுத்தத்தானே வாக்கு கிடைக்கும். தேச நலனா எமது ஆட்சியா? மற்றபடி சொல்வார்கள், கையுண்டினா தானே ஐயா கர்ணம் போடலாம் என்ற அந்த பார்வையும் இருக்கிறது. ஆகவே பியூராக கனடாவினுடைய நலனை பார்ப்பதா, எங்கள் நலனையும் கனடா நலனையும் இணைச்சு சேர்த்து பார்ப்பதா என்ற ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக சுருக்கமாக சொல்ல போனால், நான் பிரித்து சொல்லவில்லை, சில ஆட்கள் வேலை செய்கிறார்கள், எனக்கும் சில பேர் வேலை செய்கிறார்கள். அயல் நாட்டிலேருந்து வேலை செய்கிறவர்கள் படித்த இன்ஜினியர்ஸ் பெரிய ஆட்களாக இருப்பார்கள். ஒரு சின்ன வேலையை கொடுத்தா அவர்கள் மனப்பூர்வமாக செய்கிறார். இப்ப எங்களது நாட்டிலே ஒரு சிலர் தான் நான் இவ்வளவு படிச்சேன், நான் நான் அப்படி இப்படி செய்கிறது, அப்படி ஒரு சிலர் இருக்கிறான், எல்லாரும் சொல்லல. அந்த மனப்பான்மை மாற வேண்டும். அதாவது ஒர்க் வந்தா ஒர்க் தான், அதுல ரெண்டாவது கதை கிடையாது.
சோ நீங்க சொல்ற நீங்க சொல்ல போல துறைசார் கல்வி பயில்பவர்களுக்கு நிரந்தர வதி உரிமை கிடைக்கும்.
நாங்க கிடைக்கும். அதுல
தற்காலிகமாக படிக்க வேண்டும், நான் இங்கே அதை படிப்பை சார்ந்து படிப்பை வைத்துக் கொண்டு இந்த நாட்டில் வாழலாம் என்று நினைத்தால் அது நடக்காது.
நடக்காது.
சரி.
அதுலயும் குறி அதுலயும் குறிப்பாக இப்ப கோர்சஸ் இருக்கு, ஆறு மாத கோர்ஸ் இருக்கு, ஒரு வருஷ கோர்ஸ் இருக்கு, ரெண்டு வருஷ கோர்ஸ் இருக்கு. பொதுவாக இந்த லேண்டடுக்கு கூட பொருத்தமானது ரெண்டு வருட கல்வியை கற்றிருக்க வேண்டும். சும்மா ஒரு ஓ
ஆனால் ஆனால் அண்மை காலத்தில் இங்கே இருக்கும் பல பிரைவேட் யூனிவர்சிட்டியில் மாணவர்கள் அங்கீகாரம் பெற்று இங்கே வந்ததன் பின் மூன்று மாத கால படிப்புக்கு பிறகு அவர்கள் அதை இடைக்காலமாக நிறுத்திவிட்டு வேலை செய்கிறார்கள்.
ஓ ம் ஓ
இந்த நிலை ஏற்பட்ட பொழுது அண்மை காலத்தில் மூன்று யூனிவர்சிட்டிகள் தங்கள் பயின்ற மாணவர்களை ஃபெயில் பண்ணிவிட்டது. சப்ஜெக்டில் அவ்வளத்தையும் ஃபெயில் பண்ணிவிட்டார்கள். இதனால் போராட்டம் நடக்கிறது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பிரம்டன் மாநகரில் கூட போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ ஆ
ஆனால் இவர்கள் தங்களை அறியாமலே இந்த செயற்பாட்டை செய்வதன் மூலம் அவர்களுக்கு என்ன பாதகம் விளைய போகின்றது?
இது ஒரு பழைய டெக்னிக். கனடாவில் இது ஒரு புது டெக்னிக். இங்கிலாந்து எல்லாம் என்ன நடந்தது, இந்த சிங்களா ஒன்லி அரசகர்ம மொழியாக கொண்டு வந்த போது சில பெரியவர்கள் இங்கிலாந்துக்கு ஓடினார்கள், மற்றும் சில பிள்ளைகளும் ஓடினார்கள். அவர்கள் சிலர் போய் அங்கே சாமியா கும்பிடுறது, பிள்ளையாரே பிள்ளையாரப்பா என்ன ஏ பாஸ் பண்றதோ இல்லையப்பா, அப்படி ஒன்றும் தேவையில்லை பிள்ளையார், அப்ப என்ன ஃபெயில் விட வேணும், ஃபெயில் விட்டால் தான் விசாவை ரினியூ பண்ணி கொண்டு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிற ஒரு நிலைப்பாடு ஒன்று இருந்தது. அடுத்ததாக பார்க்கப்படுகிற இந்த காலகட்டத்தில் இப்பொழுது இவர்கள் இங்கே வந்து எத்தனை டெக்னிக்கை பாவித்தாலும் அரசாங்கமும் கவனமாக இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்குரிய அனுமதி மறுக்கப்படுகிறது ஒன்று. இரண்டாவதாக சொல்லப்படுகிற போது இங்க வந்து படிக்கிற பிள்ளைகள் ஒழுங்காக படிக்கிறார்களா, அதன் சார்பிலே நீண்ட நேரம் வேலை செய்கிறார்களா? குறிப்பாக சொல்ல போனா இங்க உள்ளவர்களுக்கும் அது கொஞ்சம் பொறுப்பா இருக்குன்னு சொன்னா பதினெட்டு இருபது டாலருக்கு ஒரு மணித்தியாலம் வேலை ஒரு பத்து டாலருக்கும் வேலையை விட்டு போறார்கள். அப்ப அப்படியா இருந்தால் அது அவர்களுக்கும் ஒரு சிக்கலான ஒரு விடயம். ஆனா உற்பத்தியாளர் ஒரு இப்ப நிலையில வச்சு பார்க்கிற போது மார்ஜினல் கோஸ்ட் மார்ஜினல் ரெவன்யூ அவர்களுக்கு மார்ஜினல் கோஸ்ட் குறைகிறது. அது இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். சரி, எப்படியாக இருந்தாலும் இந்த வேறு வழிகள் கஷ்டமாக இருக்கிறதுனால தான் இந்த ஸ்டூடெண்ட்டுக்குள்ளால நுழைய பார்க்கிறார்கள். வேலை என்று சொன்னால் அவர்கள் வேலை கண்டு சொன்னால் சொன்னால் இந்த ஜாப் பேங்க் என்ற ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த ஜாப் பேங்க் வெப்சைட்டை போய் பார்த்து அதுல அப்ளை பண்ணி இந்த லேபர் மார்க்கெட் ஒப்பீனியன் ஒன்று எடுக்க வேண்டும். அந்த லேபர் மார்க்கெட்டை விட இப்போ ஒருத்தர் நான் ஒரு பெரிய கம்பெனியை வைத்திருந்தாலும் அந்த கம்பெனிக்கு ஒரு ஆளை தேவை என்று சொன்னால் நான் இந்த ஜாப் பேங்க் போன்ற வெப்சைட்லேயே முப்பது நாட்கள் விளம்பரப்படுத்தி அதில் வார விள ரெசுமியில உள்ளூர ரெசுமியை விடை பெற்ற திறமையாக இருந்தால் தான் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்றார். ஆனபடியா ஒரு தொழில் அதிபர் தான் நச்சமாரி ஒரு ஆளை கூப்பிட முடியும் என்றதும் இல்லை என்றது ஒன்று.
அப்ப ரெண்டாவது அப்படி வந்து வர்றது கஷ்டமானது ஒன்று. அந்த கஷ்டமா இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த ஸ்டூடெண்ட் விசாவை ஒரு குறுக்கு வழியாக வந்து ஸ்டூடெண்டாக வந்து வேலையும் செய்யலாம், பிறகு அங்கால பார்த்து கொள்ளலாம், அல்லது தலைமறைவாக கொஞ்ச நாளைக்கு போய் விடலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே அப்படியாக இருக்கிற போது ஓ சொல்லுங்க.
இல்ல, நம்ம மிக முக்கியமான ஒரு கேள்வியை இந்த இடத்தில் முன்வைக்க விரும்புகிறேன்.
ஆ, ஆ,
நீங்கள் அத்துறை சார்ந்து நிறைய சேவைகளை செய்வதுபடியால், ஆஹ் அதாவது துரதிருஷ்டவசமாக இந்த மாணவர்கள் இவ்வாறு நிலையில் இருக்கிற மாணவர்களை அடையாளம் கண்டு,
ஆ, ஆ,
அதாவது வக்கீல் துறை, அதாவது சட்டத்த துறையில் இருப்பவர்கள் பல தவறான வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்து அவர்களை அசூல் அடிக்க வைப்பது, அசூலம் கேளுங்கள், இல்லாவிட்டால் போலி டாக்குமெண்ட்ஸ்களை கொடுத்து நீங்கள் இவ்வாறு விசா அப்ளை பண்ணி பெர்மனன்ட் ரெசிடென்ட் வாங்கலாம், ஒர்க் பெர்மிட் வாங்கலாம் என்று தவறுதலான வழிமுறைகளை அண்மை காலங்களில் நடத்துகிறார்கள்.
ஆ, ஆ,
நீங்கள் ஊடகத்திலும் கண்டிருப்பீர்கள்.
ஆ,
இது இவர்கள் இவ்வாறு தற்காலிகமாக இதை பெறுவதன் மூலம் அவர்கள் அதிலிருந்து தப்பி விடுவார்களா, இல்லை இதால் அவர்களுக்கு பாதகமான விளைவு பிற்காலத்தில் ஏற்பட போகிறதா?
ஆ. ஆ, அது அது நல்ல ஒரு கேள்வி. நான் இந்த தமிழ் தொலைக்காட்சியிலே ஒரு வருஷத்துக்கு முந்தைய சொன்னேன், இப்படியாக பெருந்தொகையாக வர்ற நீங்களிலே எழுபது எண்பது வீதம் திரும்பி போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்ற மாதிரி என்று சொல்வதனுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. என்ன நடக்கிறது என்றால், ஒவ்வொரு தொழிலை செய்கிறவர் அவர் தன்னுடைய கடமைக்கு இது இதை செய்யலாம், அதன் விளைவை நீங்களே அனுபவித்துக் கொள்ளுங்கள், அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாது என்று சொல்லலாம். சரி, அப்படி என்று இருக்கிற இந்த காலகட்டத்திலே குறிப்பாக சொல்ல போனால் அரசாங்கம் குடிவரவு குடியகல்வு திணைக்களகம் இதை பரிசீலிக்கிறது. இங்கே தகுதியற்று இருக்கிறவர்கள் என்று பார்க்கிற போது போர்டர் ஏஜென்சி அவர்களை அனுப்புகிறவர்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் எந்த அரசாங்கம் வரணும், அது என்டிபியா இருக்கலாம், அதே மாதிரியாக கன்சர்வேட்டிவா இருக்கலாம், லிபரலா இருக்கலாம், அவர்கள் தங்களுடைய நிர்வாக பொறுப்பை நாங்கள் செய்கிறோம் என்கிறார்கள். அடுத்தது, நான் அண்மையிலே கொழும்புக்கு போயிருந்தேன், இலங்கை போயிருந்தேன். இலங்கை போய் பலரோடு கதைத்திருந்தேன். அவர்களுக்கு இப்ப நாங்கள் இங்கே கதைக்கிறது எல்லாம் அங்கே அவர்களுக்கு பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். அப்ப அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இங்கே இருந்து ஆக்கள் திரும்பி வர்ற டெண்டன்சி கூடிக்கொண்டு இருக்கிறது என்ற பதிலால இப்ப எண்பதினாயிரம் டாலர் வரைக்கும் சில முகவர்கள் சார்ஜ் பண்ணுகிறார்கள். எண்பதினாயிரம். அவர் சொல்றார்கள், எண்பதினாயிரத்தை கொடுத்து திருப்பி போன மச்சான் திரும்பி வந்தான் என்றால் அது வீண் காசு தானே, வந்த வெள்ளம் இந்த வெள்ளத்தை அள்ளிக்கொண்டு போகிறது என்று. இப்பொழுது பாருங்கள், யதார்த்தமாக உலகம் ஒரு சின்ன குடைக்குள்ளே வந்தது. முன்னர் தான் இங்கே உள்ளவர்கள் ஏதாவது சொன்னா கேட்பது, அவர்களுக்கு இப்ப இங்கே உள்ளவர்களுக்கே சில பேர் சொல்லுவார்கள், இப்படி செய்யலாம், அப்படி செய்தால் சரி வராது என்று. அப்படியான ரீதியில பார்க்கப்படுகிற போது ஸ்டூடெண்ட் விசாவை ஏற்கனவே இந்த அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் மாதம் நினைக்கிறேன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெகுவாக குறைக்க போகிறது என்றது ஒன்று. இரண்டாவதாக பார்க்கப்படுகிற போது அடுத்து வர்ற ரெண்டு வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு ஆகிய ரெண்டு வருடங்களே குடிவரவிலும் அவர்கள் ஒரு குறைக்கிற திட்டம் ஒன்றை வைத்திருக்கிறார், அது கொண்டு வர்றார்.
சோ இறுக்கமான நிலைப்பாடை கொண்டு வர போகிறார்கள்.
அப்படியானா இந்த கனடாவுடைய மக்கள் தொகை பெருகாம இருக்கிற நிலைப்பாடும் பெறுகிறது. ஏன்னு சொன்னா பிறப்பவர்களை விட இறக்கிறவர்களுடைய தொகை கணிசமாக இருக்கிறது அந்த பேபி பூமர்ஸுக்கு பிறகும் கூட. அப்ப இந்த நாட்டில மனிதவள தட்டுப்பாடு ஒன்று வரக்கூடும். அதில் அவர் சொல்றாரு என்றால் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு பழையபடி கதவை கொஞ்சம் திறப்போம் என்று.
நல்லது, நல்லது.
ஓ
மற்றது, இந்த நிகழ்வை நான் இதோடு நிறுத்த விரும்புகிறேன். காரணம், அடுத்த நிகழ்வில் இங்கே மாணவர்கள் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தங்குமிட பிரச்சனைகள், அவர்களுக்கு ஏற்படும் கொடுமைகள், அநீதிகள், இது சம்பந்தமாக நீங்கள் உற்று ஆராய்ந்த வகையில் நான் உங்களோடு அந்த நிகழ்வை நான் அடுத்த நேர்காணலில் உங்களுடன் எடுத்துச் செல்ல விரும்புகிறேன்.
ஓ ம்
இதுவரை நேரமும் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி மக்களுக்கு ஒரு சிறந்த விளக்கங்களை கொடுத்திருக்கிறீர்கள்.
நன்றி,
அதுவரை ரூபம் டிவி நேரம் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
மிக்க நன்றி. இது என்னுடைய அருமையான ஒரு வாய்ப்பு மக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கிடைத்ததுக்கு ரூபன் டிவிக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றி.